ஆறு மாத கர்ப்பமாக இருக்கும் நிலையில் பிரபல சமையல் கலை நிபுணரான மாதம்பட்டி ரங்கராஜுடன் திருமணம் நடைபெற்றதாக புகைப்படத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் பிரபல ஆடை வடிவமைப்பு நிபுணரான joy crizildaa. கோவை அருகே மாதம்பட்டியை சார்ந்தவர் ரங்கராஜ். இதே ஊரை சார்ந்தவர்தான் நடிகர் சத்யராஜ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சத்யராஜின் உண்மையான பெயரும் ரங்கராஜ் என்பதும் கவனிக்கத்தக்கது. அந்த வகையில் மாதம்பட்டியில் இருந்து சினிமா துறையில் இரண்டாவதாக நுழைந்தவர் ரங்கராஜ். mehandicircus, பென்குயின் ஆகிய படங்களில் நடித்து கவனம் பெற்றார். சினிமாவில் நுழைந்தாலும் தனது அடையாளமாக சமையல் கலையை வைத்துக் கொண்டவர். அரசியல் திரை பிரபலங்களின் இல்ல விசேஷ நிகழ்ச்சிகளில் மாதம்பட்டி ரங்கராஜின் சமையல்தான். சென்னை தொடங்கி டெல்லி வரை பல பிரபலங்களின் வீட்டு விசேஷங்களை அலங்கரித்திருக்கிறார் மாதம்பட்டி ரங்கராஜ். சமூக வலைத்தளங்கள் மூலம் பிரபலமானாலும் cook with comali நிகழ்ச்சி அவருக்கு பெரும் கவனத்தை பெற்றுத்தந்தது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான இரண்டு cook with comali சீசன்களில் நடுவராக பங்கேற்றார். ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஸ்ருதி என்ற மனைவியும் இருக்கிறார். அவர் வழக்கறிஞர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வழக்கறிஞர் ஸ்ருதி தான் ரங்கராஜன் முதல் மனைவி. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரங்கராஜன் முதல் மனைவியான ஸ்ருதி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருப்பார். அடிக்கடி தனது குடும்ப புகைப்படங்களை சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டும் வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.